அனைவருக்கும் வணக்கம். நான் பல முறை சொன்னதுண்டு, சீமானுக்கு எதிராக தொடர்ச்சியா ஏன் வீடியோ போடுறோம்னா,
அப்படி என்னதான் சொல்ல ஆசைப்படுற? முழுசா சொல்லிடுறியா? நான் கேட்டு தொலைறேன்.
சீமானை வாட்ச் பண்ணி கொஞ்சம் டீகோட் பண்ணாம விட்டா தான் பேசுறதா உண்மை அப்படின்னு நம்ப வச்சுட்டு போயிட்டே இருப்பான். எனவே இவனை ஃபுல் டைம்ல சர்வைவன்ஸ்ல வச்சு அப்பப்ப இவனை அம்பலப்படுத்திட்டே இருக்கணும் அப்படிங்கிறத பல முறை நான் பதிவு பண்ணியிருக்கேன். அந்த வகையில்
இன்னைக்கு வீடியோல நம்ம டீகோட் பண்ண போறோம்.
seeman என்ன பேசுறது எல்லாமே ரெக்கார்டாக வெளியே வந்துடுது. அப்போ எல்லாமே அவங்க ஆள், அவங்களுக்குள்ளே அவர்கள் உள்ள நிறையா பேர் இருக்காங்க.
இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
இதுல என்ன சுவாரஸ்யம்னாங்க, கடந்த சில வருடங்களாகவே இது போன்ற உள்ளரங்கு கூட்டத்துக்கு செல்போன் எடுத்துட்டு வரக்கூடாது அப்படிங்கிறத ஒரு விதியாகவே வச்சிருக்கானுங்க. ஏன்னா அப்படி செல்போன் எடுத்துட்டு வந்து உள்ள நடக்கக்கூடிய சண்டைகளை எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வெளியிட்டுறாங்க அப்படிங்கிற காரணத்தால் வெளியிலேயே பவுன்சர்ஸை வச்சு எல்லா நிர்வாகிகளுடைய போனை வாங்கிட்டு தான் உள்ளேயே விடுறத வழக்கமாக வச்சிருக்கானுங்க. இப்படியான சூழல்ல ஏதோ ஒரு விவரமான தம்பி போனை ஒளிச்சு வச்சுட்டு உள்ள போய் நொன்ன என்ன பேசுறார் அப்படிங்கிறத லைவ் ரெக்கார்ட் போட்டு அதை மீடியாக்கள் கையில கொடுத்திருக்கார்.
யாரது? Who is the black sheep?
Ambattur அம்பத்தூரை வெல்லணும். வென்று வெளியில் வந்தால் பல்லக்கில் ஏற்றி மாலை, தோற்று வந்தால் பாடையில் ஏற்றி மாலை. அது எது எப்படி பார்த்தாலும் மாலை கன்ஃபார்ம். மாலை கன்ஃபார்ம். தோக்குற மாதிரி இருந்தா பாதாள குடிச்சு படுத்து ஒரு கொஞ்சமா கொஞ்சமா குடிச்சுக்க. என்னப்பா இருக்கலாமாப்பா, விடுப்பா, தோத்தாங்கப்பா விடுப்பா, இல்லைன்னா.
இது வரைக்கும் உங்கள் வாழ்நாளில் யாராவது சொல்லுங்கள், அதிமுகவுடைய செயற்குழு கூட்டத்திலையோ திமுகவோட செயற்குழு கூட்டத்திலையோ எல்லாத்துலேயும் ஃபோன் கொண்டு போகலாம், ரெக்கார்ட் பண்ணலாம். ஏதாவது ஒரு ஆடியோ மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியதோ இல்லை திரு எடப்பாடி பழனிசாமி பேசினதோ ஏதாவது வெளியாயிருக்கா?
நான் கேட்கிற ஒரு விவஸ்தையே இல்லை உங்களுக்குலாம். போன் இருந்தா தான் அந்த பிரச்சனை.
இதற்கு முன்பு ஜெயலலிதா கலைஞர் இருந்த காலத்தில் வெளியாயிருக்கா? எதுவுமே வெளியாயிருக்காது. இதுதான் வந்து ஒரு எப்படின்னா ஒரு அனுபவம் அனுபவம் வாய்ந்தவர்களை கொண்ட அனுபவம் வாய்ந்தவர்கள் நடத்தக்கூடிய அனுபவம் வாய்ந்த கொள்கை ரீதியான ஒரு கட்சி அப்படின்றத நீங்கள் இதிலிருந்தே புரிஞ்சுக்கலாம்.
இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
சரிங்களா? பாரதிய ஜனதா கட்சி உள்ள என்ன நடந்துச்சுன்னு எல்லாமே வெளியே வந்துடும். seeman என்ன பேசுறது எல்லாமே ரெக்கார்டாக வெளியே வந்துடுது. அப்போ எல்லாமே அவங்க ஆள், அவங்களுக்குள்ளே அவர்கள் நம்பகத்தன்மையற்ற, நம்பிக்கையற்ற, அவர்கள் தலைவர் மீதும் கொள்கை மீதும் நம்பிக்கையற்றவர்கள் உள்ள நிறையா பேர் இருக்காங்க அப்படின்றத தான் நம்ம இந்த விஷயத்துலேருந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஒரு குற்றச்சாட்டு, உங்க தம்பிகள் அங்கே போட்டு விட்டார்கள், இங்கே போட்டு விட்டார்கள். ஒண்ணுமே இல்லை, ஒரே போட்டு தான் நான் போடுவேன். நாம் தமிழர் கட்சிக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை, நான் விலகி வேற வேலை பார்க்க போறேன்னு போயிட்டே இருப்பேன்.
ஏன்னு ஏன்? எதுக்காக?
தாங்க மாட்டீங்கடா. இது என்னன்னு தெரியா தாங்க மாட்டீங்க. மனசுக்குள்ள போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கேன்.
அதுல பல விஷயத்தை உருட்டுறாரு. முதலாவது என்னங்கிறான், நான் பார்த்து யாருக்கு சீட்டு தரணும் அவங்களுக்கு தான் சீட்டே ஒழிய எங்கிட்ட வந்து சீட்டு கொடுங்க எல்லாம் யாரும் கேட்கக்கூடாது. அப்படி உங்களுக்கு சீட்டு வேணும்னா போய் திமுகல சேர்ந்துக்குவாங்க, விஜய் கட்சியில சேர்ந்துக்குவாங்க, இங்க சீட்டு கேட்டு வரக்கூடாது அப்படின்னு இப்படி ஒரு உருட்டு உருட்டி இருக்கான்.
seeman என்ன பேசுறது எல்லாமே ரெக்கார்டாக வெளியே வந்துடுது. அப்போ எல்லாமே அவங்க ஆள், அவங்களுக்குள்ளே அவர்கள் நம்பகத்தன்மையற்ற, நம்பிக்கையற்ற, அவர்கள் தலைவர் மீதும் கொள்கை மீதும் நம்பிக்கையற்றவர்கள் உள்ள நிறையா பேர் இருக்காங்க.
நீங்க மற்ற கட்சியிலேயாச்சுங்க ஃபார்மாலிட்டிக்காச்சு யார் யாரெல்லாம் வேட்பாளராக விருப்பப்படுறீங்களோ விருப்ப மனு கொடுங்க, அந்த மனுவை நாங்க பரிசீலிப்போம் அப்படிங்கிற ஒரு நடைமுறை வச்சிருக்காங்க. அதே போல அப்படி விருப்ப மனு கொடுத்தவர்களுக்கான நேர்காணல்கள் நடக்கும். இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் மற்ற எல்லா கட்சியிலையும் இருக்கு. ஆனா அப்படியான எந்த வித ஃபார்மாலிட்டிஸோ நெறிமுறைகளோ இல்லாம நான் பார்த்து எதை சொல்றேனோ அதுதான் விதி, நான் பார்த்து கையை நீட்டுறவன் தான் வேட்பாளர், நான் எட்டி உதைக்கிறவன் தான் கிரீஸ் டப்பா அப்படி
என்ன இப்படி பேசுறாரு?
அப்படித்தான்டா சொல்லுவேன். இங்க பார், இவ தலைவி, நான் தலைவன், நாங்க தான் கட்சி, கட்சி தான் நாங்க. இஷ்டம் இருக்கிறவங்க இருங்க, இல்லன்னா வெளியில போங்கடா நாய்ங்களா.
இப்படியான கேடுகட்ட குறைந்தபட்ச ஜனநாயகமற்ற ஒரு கும்பல் தமிழ்நாட்டில் இருக்குன்னா அது இந்த கும்பல் தான்.
ஒரு மாவட்ட செயலாளரை கேட்காம கீழே இருக்கவனை கூப்பிட்டு கூட்டம் போடுற என்ன திமிரு தெரியுமா? எல்லாம் சின்ன பயலுக, நம்மள என்ன பண்ணி போடுவாங்க, நம்ம வாய் இருக்கு, எப்படி வேணாலும் வடை சுட்டு போடலாம் அப்படிங்கிற திமிரு.
கொடி பிடிக்கவும் தெரியும், திருப்பி அடிக்கவும் தெரியும்.
பிரமாதம் பிரமாதம்.
அதே போலங்க தமிழ்நாட்டிலேயே செயற்குழு உறுப்பினர்கள் இல்லாத ஒரே ஒரு டம்மி கட்சி இவனுங்க தான். நீங்க ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னா செயற்குழு உறுப்பினர்கள் அத்தனை பேருமே ஓட்டு போட்டு தான் எல்லா கட்சியிலையும் தேர்ந்தெடுப்பாங்க. இதுல என்னன்னாங்க, ப்ரீ பிளான்டாக இவர் தான் தலைவர்னு அறிவிச்சுட்டு ஃபார்மாலிட்டிக்காச்சும் ஓட்டு போடுற ஒரு சிஸ்டம் எல்லா கட்சியிலையும் இருக்கும். ஆனா அப்படியான எந்த வித விதிமுறைகளும் இல்லாம காலத்துக்கும் நான் மட்டும்தான் தலைவன், நான் சொல்றதை கேட்டா இரு, இல்லாட்டி ஓடிப்போ அப்படிங்கிற இப்படியான ஒரு கேடுகட்ட கட்டமைப்புடைய ஒரு கட்சி தான் இந்த நாம் தமிழர் கட்சி. அடுத்தது என்னங்கிறான், என் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் மாலை உண்டு, சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று வரக்கூடியவர்களுக்கு வெற்றி மாலையை நானே போடுவேன், அதே போல சட்டமன்ற தேர்தலில் தோற்பவர்களை பாடையில் ஏற்றி அவர்களுக்கும் நான் மாலை போடுவேன் அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்சநாச்சம் இல்லாம பேசியிருக்கான்.
அது போய் சின்னமா இருக்கும்.
என்னமோ இவனுக்கு கட்சியிட்ட போட்டியிட்ட எல்லா தேர்தல்களிலும் குறைஞ்சது பாதிக்கு பாதி வேட்பாளர்கள் ஜெயிச்சது போலவும், பாதிக்கு பாதி பேர் சட்டமன்றத்துக்கு போனது போலவும், பாதிக்கு பாதி பேர் எம்பி ஆனது போலவும், பாதிக்கு பாதி பேர் கிராம பஞ்சாயத்து தேர்தலில் ஜெயிச்சது போலவும், ஜெயிச்சா இவர் மாலை போடுவாராம், இல்லாட்டி பாடையில ஏத்துவாராம்.
கேவலமான பில்டப் தேவையா பாஸ்?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
ஏண்டா அப்படின்னா முதலாளா உன்னத்தாண்டா பாடையில ஏத்தணும். இதே இதே சங்கி seeman ரெண்டாயிரத்தி பதினாறுல கடலூர்ல நின்னா, இருபத்தி ஒண்ணுல சென்னையில நின்னா, அப்ப அப்படியே ஜெயிச்சு வெற்றி வாகையை சூடிட்டியா?
இல்லைங்களே.
இது வரைக்கும் போட்டியிட்ட எலெக்ஷன்ல இவனே ஒரு முறை கூட ஜெயிச்சது கிடையாது. இதுல இவன் இதுல தோக்குறவங்களே இவன் பாடையில ஏத்துவானா?
எந்தரா எந்தரா இனிமே நின்ன நானே உன்னை விஷம் வச்சு கொன்னுடுவேன்.
உன்னை மட்டும் கிடையாதுடா, உன் கட்சியில வேட்பாளர் நிற்கக்கூடிய அத்தனை பேர்த்தையும் தான் பாடையில ஏத்தணும். ஏன்னா இவன் மட்டும் கிடையாது, இவன் கட்சியில் போட்டியிட்ட ஒரே ஒரு நபர் கூட இது வரைக்கும் எந்த சட்டமன்ற தேர்தலும் ஜெயிச்சது கிடையாது, எந்த நாடாளுமன்ற தேர்தலும் ஜெயிச்சது கிடையாது. ஆக வெற்றினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சுவைச்சு கூட பார்க்காத இவனுங்க அப்படியே டார்கெட் வைக்கிறானுங்களாம். ஜெயிச்சா இவர் மாலை ஓடுவாராம், தோத்தா பாடையில ஏத்துவாராம். சரி, இது வரைக்கும் எத்தனை பேர்த்துக்கு நீ மாலை போட்டிருக்க?
யதார்த்தமா சொன்னங்க.
நீ யதார்த்தமா பேசினாலே நக்கலா பேசுற மாதிரி தான் இருக்கு.
இது எல்லாத்தையும் தாண்டி என்ன கூத்துனாங்க, தேர்தலில் எந்த வேட்பாளரும் ஜெயிச்சிடக்கூடாதுங்கிறதுல வேறு யாரையும் விட இவன் தான் கவனமா இருப்பான்.
கிளம்பிட வேண்டியதான்.
கூட்டத்துல பச்சை சட்டக்கார எஸ்கேப் ஆகுறான். போனா ரத்தம் கட்டிச்சாவான்.
நீங்க இவனுடைய ட்ராக் ரெக்கார்டை எடுத்து பாருங்களேன். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இந்த சட்டமன்ற தேர்தலில் இவர் அதிக ஓட்டுகள் வாங்கினார் அப்படின்னு இருக்கும் பாத்தீங்களா? அதே போல நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியிலேயே இந்த வேட்பாளர்கள் தான் அதிக வாக்குகள் வாங்கினார் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா? அந்த வேட்பாளர் அடுத்த தேர்தலில் அதே இடத்தில் நிற்க மாட்டார், அல்லது சீமானால் நிற்க வைக்கப்பட மாட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? டே இவன் என்ன லைட்டா ஜெயிக்கிற மாதிரி தெரியுது, அடுத்த தேர்தலில் இவனுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துடக்கூடாது, அடுத்த தேர்தலில் இவனுக்கு சம்மந்தமே இல்லாத தொகுதியை கொடுங்கடா அப்படின்னு இப்படியான கேடுகட்டத்தனத்தை தான் இவன் நடைமுறையா வச்சிருக்கான்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். நாம் தமிழர் கட்சியில குறிப்பிட்ட சிலர் அதிக ஓட்டுகள் வாங்குறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த வேட்பாளருக்கு அந்த தொகுதியில் ஏதோ ஒரு வகையில் செல்வாக்கு இருக்குன்னு தான் அர்த்தம். அப்படின்னா அந்த வேட்பாளரை அந்த ஐந்து ஆண்டுகள் இன்னும் நல்லா வேலை செய்ய வைத்தா அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ல அவர் ஜெயிச்சிருவாரு அப்படின்னு தானே ஒரு தலைவன் யோசிக்கணும். ஆனா ஓ இவன் இவ்வளவு ஓட்டு வாங்குறானா, இவனை அடுத்த தேர்தலுக்கு வேற இடத்துல போடுறா அப்படின்னு இப்படி யோசிக்கக்கூடிய கேடுகட்ட தலைவன் தான் இவன்.
அதனால நீங்க நினைக்கிறது மாதிரி அண்ணன் வந்து பிராடுக்காரனோ அல்லது திருட்டு வேலை முள்ள மாதிரியோ முடிச்ச வைக்கியோ இந்த மாதிரி வந்து ஊர்ல உள்ள காசெல்லாம் வளைச்சு
முள்ள மாதிரியோ கிடையாது, அவரு ஆட்டை போட்டு திங்கிற
வாயில போட்டுக்கிறதோ ஆஹ்
பிச்சைக்கார கிடையாது அண்ணன்.
ஸ்டாப் ஸ்டாப்
ஆக ஒரு வேட்பாளர் ஜெயிச்சு விடக்கூடாதுங்கிறதுல இவ்வளவு குறியா இருக்கக்கூடிய இவன் ஜெயிச்சா மாலை ஓட்டு நொட்டுற மூஞ்சிய பாரு.
என் கூட நானே பேசி எனக்கு நானே தைரியம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எதை பார்த்து?
கண்ணாடியில் என் முகத்தை பார்த்து.
உங்க முகத்தையா?
யா.
இது எல்லாத்தையும் தாண்டிங்க இவன் வேட்பாளராக நிற்க வைக்கக்கூடியவங்க தொண்ணூறு சதவீதம் டம்மி கேண்டிடேட் தான். டம்மி கேண்டிடேட்னா அவங்கள டம்மின்னு நம்ம சொல்ல, மாறாக அதிமுக திமுகவிடம் பேரம் பேசி இந்த தொகுதியில நான் ஒரு வீக்கான கேண்டிடேட்டை நிறுத்துறேன் அல்லது பிரச்சாரத்தை பெருசா பண்ணாம மேலோட்டமா பண்ணிக்கிறேன், நீங்க ஜெயிச்சுக்கோங்க அப்படின்னு இப்படி பேரம் பேசி வயிறு வளர்த்த நாய் தான் இவன். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
பயப்படாத, பயப்படாதடா.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
இதை நாம் தமிழர் கட்சியோடு சில ஆண்டுகள் முன்னாடி வரைக்குமே மிக நெருங்கிய தொடர்பில் இருந்த பேசுதமிழா பேசுவின் ராஜவேல் நாகராஜனை அம்பலப்படுத்தி இருக்கார். நீங்க மதன் ரவிச்சந்திரன் நடத்திய ஸ்டிங் ஆபரேஷன்ல ராஜவேல் நாகராஜன் தெளிவா சொல்றார், நீங்க சீமானுக்கான டம்மி கேண்டிடேட்டை நான் தான் நிறுத்துவேன், அதிமுகவிடம் பேரம் பேசி இந்த வேலைகளை நாங்க தான் பண்ணுவோம், அதுக்கு ஒரு பெரும் கமிஷன் சீமானுக்கு போய் சேருவான். அதே போல பாதிக்கு பாதி தொகுதியை பெண்களுக்கு சீமான் நொற்றார் அப்படின்னு உருட்டுறானுங்க பாத்தீங்களா, அதையும் ராஜவேல் நாகராஜன் அம்பலப்படுத்தினார். பெண்களை நிறுத்தினா அவர்களால் கேன்வாஸுக்கு அதிக தூரம் பயணிக்க முடியாதுங்கிற காரணத்தால் பெண்களை சீமான் நிறுத்துறார் அப்படிங்கிறத அவரே சொன்னார்.
பேச வேண்டியதானே? சாட்டை ஓட்டை விளக்கமாறு மயிறு மத்தாங்க எல்லாம் பேசுங்கடா. ஏடா பேச மாட்டேன்றீங்க? இருநூறு கோடி வாங்கி ஆட்டே போட்டவன் சீமா. சீமா அமைதியா இருக்கு, வாயை பொத்திட்டு இருக்க.
தெரியல.